உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். ஸோ இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம velan vaniga thiruvizha 2025 வந்து சென்னை ட்ரேட் சென்டர் வந்துட்டு நண்பா. ஸோ அதுக்கு தான் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக வந்திருக்கோம். ஸோ வாங்க ஸ்டாலுக்குள்ள போய்ட்டு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
வணக்கம். ஸோ இந்த வேளாண் வணிகத் திருவிழாவானது சென்னை ட்ரேட் சென்டரில் வந்து சிறப்பாக வந்து நடைபெற்றது. ஸோ கிட்டத்தட்ட 2 இல்லை 3 நாட்கள் வந்து நடக்கும் போது நம்மளும் வந்து நம்ம சேனல் சார்பாக வந்து விசிட் பண்ணியிருந்தோம். ஸோ உள்ளே செல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமான வந்து வரவேற்பு வந்து இருந்துச்சு நண்பா. கிட்டத்தட்ட நான் வந்து காலையில் சீக்கிரமாக வந்து போயிட்டேன். அப்போவே வந்து எல்லா ப்ராசஸும் வந்து போயிட்டு இருந்துச்சு. இதுக்கு நம்ம தமிழக முதலமைச்சர் வந்து இனாகிரேஷன் பண்ணி இந்த ஒரு காணொலி வந்து திறந்து வச்சார் நண்பா. எக்ஸ்போ வந்து திறந்து வச்சார். உள்ளே போகும்போதே நல்லா கார்னிஷ் பண்ணுற மாதிரி அழகான இதில் வந்து welcome பண்ணியிருந்தாங்க. இயற்கையால் ஆன ஒரு அரண் வந்து அமைச்சிருந்தாங்க, என்ட்ரன்ஸ் வாயில் மாதிரி அமைச்சிருந்தாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து தங்களுடைய கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க எக்ஸ்போவில் என்னன்னு சொல்லிட்டு. முதல்ல பார்க்கும்போது தான் பண்டைய தமிழுடைய பண்டமாற்று முறை, அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து எப்படி பண்டமாற்று முறை மூலமாக வந்து ஒரு கட்டத்தில் இன்னொரு இடத்துக்கு போய் கடல் மூலியமாக நடந்தது. மேலும் வந்து நாணய முறை, அதாவது இப்போ நம்ம வந்து காசு வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். அந்த காலத்தில் நாணயங்களை எதன் மூலியமாக வந்து மாற்றிக்கிட்டாங்க, எதுக்கு எதை வந்து கொடுப்பாங்க, உப்புக்கு வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா. ஸோ ஒரு ஒரு பொருட்களுக்கு வந்து எப்படி வந்து மாற்றிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அதை அப்படியே அக்யூரேட்டாக வந்து இந்த ஒரு ஸ்டாலில் வந்து காமிச்சிருந்தாங்க. பழங்காலத்து தமிழர்கள் வந்து எப்படி இருப்பாங்கிறத பார்க்கும்போது உண்மையிலுமே ரியலாக வந்து இருந்துச்சு. உண்மையிலே மனிதர்கள் உட்கார்ந்த மாதிரி அது பண்ணியிருந்தாங்க. ஸோ புலி, வாழைப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து ஸ்டாலை வந்து வடிவமைச்சிருந்தாங்க நம்மளுடைய தமிழக அரசு வந்து. ஸோ அப்படியே அடுத்த ஸ்டால் நீங்கள் போனீங்கன்னா சிறுதானியங்கள். ஸோ சிறுதானியங்களோட முக்கியத்துவம் என்னன்னு சொல்லிட்டு இந்த ஒரு எக்ஸ்போ போகும்போது, அதாவது இந்த ஸ்டாலுக்கு போகும்போது வந்து தெரிஞ்சு நம்ம பயன்படுத்தக்கூடிய அனைத்து சிறுதானியங்கள், அதாவது நம்ம பார்க்க முடியாத சிறுதானியங்களுமே இந்த ஒரு எக்ஸ்போவில் காட்டி பண்ணாங்க. ஸோ அங்கே ஒரு ஹைலைட்னு பார்த்தா அந்த சிறுதானியங்களால் செய்யப்பட்ட செஞ்சிக்கோட்டை, நம்ம விழுப்புரம் மாவட்டத்தோடைய ஒரு ஐகானிக் பிளேஸ்னு சொல்லலாம் இந்த செஞ்சிக்கோட்டை. அதை சிறுதானியத்தின் மூலியமாக அழகாக வந்து செஞ்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்க்கும்போது மயில்கள், அப்புறம் கைவினைப் பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிறுதானியங்களோட முக்கியத்துவத்தை இந்த ஒரு ஸ்டாலில் வந்து நமக்கு வந்து பறைசாற்றிருந்தாங்க. அதனுடைய முக்கியத்துவம் ப்ளஸ் அதை எப்படி நீங்கள் வந்து வேல்யூவோட மாற்றி வந்து விற்பனை செய்யலாம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தெளிவாக வந்து காட்டினாங்க. அடுத்த ஸ்டால் தான் ரொம்ப அருமையான ஸ்டாலுங்க. நம்ம தமிழக அரசு கொண்டு வந்த உழவர் சந்தைங்க. ஆமாங்க. ஸோ நம்மளுடைய தமிழக விவசாயிகள் காய்கறிகளை உடனுக்குடன் வந்து விற்பனை செய்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய இந்த உழவர் சந்தை எப்படி வந்து இயங்கும், இந்த உழவர் சந்தையில் ப்ராசஸ் வந்து எப்படி நடக்கும், ஒரு ஆஃபீஸ் செட்டப் வந்து எப்படி இருக்கும், அதனுடைய ரேட் வந்து எப்படி உள்ளே ஆஃபீஸ் தெளிவாக வந்து காட்டியிருந்தாங்க. அப்படியே வந்து அடுத்த ஸ்டால் போகும்போது வந்து பார்த்தா மசாலா பொருட்கள். ஆமாங்க. ஸோ நம்ம பிரியாணிக்கு மற்ற அன்றாட உணவுப் பொருட்களை பயன்படுத்தக்கூடிய மசாலா பொருட்கள் A to Z, அதாவது பட்டை, லவங்கம், கிராம்பு, அதிமதுரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து இங்கே வச்சுருந்தாங்க. அதனோட A to Z, அதாவது செடியில் ஆரம்பித்து அதை அறுவடை பண்ணி அதோட பை ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தெளிவாக வந்து காமிச்சிருந்தாங்க. ஸோ அடுத்தபடியாக பார்க்கும்போது பணம் தரும் முந்திரி. ஆமாங்க. ஸோ முந்திரியை வந்து நீங்கள் கரெக்டான வகையில் வந்து விவசாயம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிகப்படியான லாபம் கிடைக்கும். ஸோ இங்கே பலா மற்றும் முந்திரியை வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. முந்திரியை மட்டும் வளர்க்குறது மட்டும் இல்லாமல் அதை வேல்யூ அடிஷன் மதிப்பு கூட்டி அதை எப்படி விற்பனை செய்யணும், அதுவும் பெரும்பாலும் வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்யும்போது அதில் எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே அருமையாக இந்த ஒரு ஸ்டாலில் நுணுக்கமாக வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து பார்க்கறது கொடம்புலின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாமே பார்க்க வந்து அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு நண்பா இந்த ஸ்டாலில்.
அப்படியே அடுத்த ஸ்டால் ஜம்ப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெட்டிவேர் விவசாயம். ஸோ இப்போ ட்ரெண்டிங்காக போயிருக்கக்கூடிய வெட்டிவேர் சாகுபடி மற்றும் வெட்டிவேரில் மதிப்பு கூட்டி ஒரு பொருளை வந்து எப்படி விற்பனை செய்கிறது அப்படிங்கிறத தெளிவாக அந்த ஸ்டாலில் வந்து காமிச்சிருந்தாங்க. வெட்டிவேரில் விநாயகர், வெட்டிவேரில் வந்து மாலை, கைவினை பொருட்கள், ஸோ வீட்டில் அலங்கார பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணற்ற வகையில் இந்த ஒரு ஸ்டாலில் வந்து காட்சிப்படுத்தி அவ்வளோ அற்புதமாக ரம்மியமாக இருந்துச்சு. இந்த ஸ்டாலுக்கு போகும்போதே அவ்வளோ ஒரு நறுமணம், ஏன்னா அந்த வெட்டியோட வாசனை உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, அவ்வளோ நறுமணமாக இருந்துச்சு. அப்படியே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக ஒரு பொருள் வந்து வச்சிருந்தாங்க. ஸோ மணிலாவில் எப்படி வந்து மதிப்பு கூட்டிருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்து தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறையோடைய மரச்செடிகள், அப்புறம் வந்து கிழங்கு வகைகள் எல்லாத்தையும் காட்சிப்படுத்தி வச்சிருந்தாங்க. நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய காய்கறிகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இந்த ஒரு ஸ்டாலில் வந்து பயன்படுத்தினாங்க. பார்க்கவே ஒரு ரம்மியமாக இருந்துச்சு. கத்திரிக்காயில் ஒன்று வகை ரெண்டு வகை நம்ம வந்து ரகங்கள் வந்து பார்த்துருப்போம். ஆனால் அந்த ஸ்டால் போகும்போது வந்து கத்திரிக்காயில் எவ்வளவு ரகங்கள் வந்து காட்சிப்படுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கவே அவ்வளோ பிரமிப்பாக வந்து இருந்துச்சு. ஸோ கத்திரியில் இவ்வளோ ரகங்கள் இருக்கான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாருங்கள், பார்க்கலன்னா என்னன்னு சொல்லிட்டு. அடுத்த ஸ்டால் பார்த்தீங்கன்னா உள் அலங்கார செடி வகைகள் நண்பா. ஸோ இந்த ஒரு ஸ்டால் கண்டிப்பாக யாருக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இல்லத்தரசிகள் நமக்குமே வந்து அவ்வளோ பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஸ்டாலுக்குள்ளே போகும்போது அவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சி அழகாக வந்து இருந்துச்சு. அவ்வளோ வெரைட்டியான கலர்களை பூக்களை வந்து அடுக்கி வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம வீட்டில் ஒரு அழகு தரக்கூடிய பொருட்களை கண்டிப்பாக இந்த பூச்செடிகள் வந்து இடம்பெறும். அதில் உள் அலங்கார செடிகள், அதாவது இண்டோர் பிளான்ட்ஸ்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஸ்டாலில் அழகாக வந்து காட்சிப்படுத்தினாங்க. பார்க்கவே இவ்வளோ ரம்மியமாக இவ்வளோ வகைகளில் வந்து பூச்செடிகள்னு சொல்லிட்டு அப்போ தான் நம்ம பார்த்தோம். அப்படியே பக்கத்து ஸ்டாலில் போனால் நகர்ப்புற தோட்டக்கலை, அதாவது இப்போ நம்ம நகரமயமாக்கதில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய மாவட்டங்கள், ஸோ புதிய தொழில்நுட்ப வளர்ச்சி வந்து வந்துகிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல பொல்யூஷனை கட்டுப்படுத்துறதுக்கு, அதே போல் அந்த நகர்ப்புறத்தை சுற்றுச்சூழலை வந்து அழகாக வைக்கிறதுக்கு பார்த்தா இந்த ஒரு ஸ்டால் வந்து அவ்வளோ ரம்மியமாக வந்துருந்துச்சு. ஸோ நகர்ப்புறத்தில் பயன்படுத்தக்கூடிய ஹைட்ரோஃபோனிக்ஸ், வெர்டிக்கல் கார்டனிங் அப்படின்னு சொல்லிட்டு புத்தம் புதிய தொழில்நுட்பத்தை இந்த ஒரு ஸ்டால் அழகாக வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய புதிய செடிகளில் வந்து அழகாக வளர்த்து, ஸோ அதை எப்படி வந்து வளர்க்குறது, அதை பராமரிப்பு வந்து எப்படி, அதை எப்படி பார்த்தா அழகாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாமே A to Z இந்த ஒரு ஸ்டாலில் வந்து தெளிவாக வந்து வச்சிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு நண்பா. ஸோ இதெல்லாம் ட்ரெண்டிங்காக நீங்கள் போனீங்கன்னா சென்னையில் வந்து பிரிட்ஜு கீழே வந்து வச்சுக்கூடிய இந்த வெர்டிக்கல் கார்டனிங் சொல்லக்கூடிய அனைத்து தொழில்நுட்பத்தையும் இந்த ஒரு ஸ்டாலில் காமிச்சிருந்தாங்க. பார்க்க சூப்பராக வந்துருந்துச்சு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தஞ்சாவூருடைய புகழ் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைங்க. பார்க்கவே இவ்வளோ ரம்மியமாக அந்த ஸ்டாலில் வந்து வச்சிருந்தாங்க. ஸோ இதான் உண்மையான தலையாட்டி பொம்மை சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லிட்டு போங்க. அப்படியே பக்கத்து ஸ்டாலில் வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய நெல்லில் மதிப்பு கூட்டி எப்படி வந்து லாபம் பெறுறது. ஸோ நம்மளுடைய விவசாய பொறுத்தவரைக்கும் நெல்லில் வந்து லாபமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. நெல்லில் கண்டிப்பாக லாபம் இருக்குது நண்பா. அதை நீங்கள் இது போல், அதாவது நெல்லில் பாருங்கள் எப்படிப்பட்ட மதிப்பு கூட்டுப்பட்டி விட்டுருக்காங்கன்னு பாருங்கள். நெல்லில் பொறி உருண்டை, மேலும் பார்க்கும்போது நெல்லில் வந்து சிப்ஸு, நெல்லில் வந்து முறுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ இனோவேட்டிவாக கண்டுபிடிச்சி அதை 700 ரூபா வரைக்கும் கிலோ வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க வெறும் பேக்கெட்டில் போட்டு. அது மட்டும் இல்லாமல் நெல்லில் வந்து நெக்லஸ் செய்ய முடியுமாங்க. ஸோ பாருங்கள் அதிசயத்தை, நெல் மணிகளால் செய்யப்பட்ட நெக்லஸுங்க. உண்மையாலுமே ஒரு உண்மையான நகை வந்து தோற்று போயிடும். அவ்வளோ ரம்மியமாக வந்து செஞ்சுருந்தாங்க. நேரும் பார்க்கும்போது நெல்லில் வந்து பிஸ்கெட்டு, பொரியில் வந்து ஸ்நாக்ஸு, இன்னும் எண்ணற்ற மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் நெல்லில் வந்து செஞ்சுருந்தாங்க. அரிசியிலேருந்து என்னென்னலாம் பண்ண முடியும், அரிசியோட ஸ்ட்ரா வேஸ்ட், அதாவது வைக்கோல்லேருந்து என்னென்னலாம் வந்து பண்ண முடியும், அதை டீ கப்பாக மாற்றுறது, தட்டாக மாற்றுறது, அடடா, இந்த ஒரு ஸ்டால் பார்க்கும்போது உண்மையாலுமே நெல்லில் விவசாயத்தில் வந்து லாபம் இல்லைன்னு தயவுசெய்து சொல்லாதீங்க. அவ்வளோ லாபம் இருக்குது. மதிப்பு கூட்டினா அதை எப்படி அறவை செஞ்சு அதை மாற்றுறது அப்படிங்கிற எல்லாமே இங்கே அழகாக வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம போகும்போது பழையபடி நம்மளுடைய தமிழ்நாட்டிலேருந்து இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திலும் கூடிய FPO குழுக்கள், உழவர் உற்பத்தியாளர் குழுக்கள் எல்லாமே வந்து அவங்களுடைய மெயின் ப்ராடக்டை வந்து இந்த ஒரு எக்ஸ்போவில் காட்சிப்படுத்தினாங்க. ஒன்று ஒன்றுமே பார்க்க நல்லா இருந்துச்சு நண்பா. ஸோ மெயின் எக்ஸ்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுதான் விதை சான்றிதழ் மற்றும் வந்து உயிர்மச் சான்று, அதாவது ஆர்கானிக் மற்றும் சீட் சர்டிஃபிகேட் சொல்லக்கூடிய உங்களுடைய வயலில் விளையக்கூடிய பொருட்களுக்கு சர்டிஃபிகேட் வாங்கி நீங்கள் வந்து வெளிநாடுகளுக்கு இன்னும் அதிகப்படியான அமௌண்ட் மூலிமா விற்பனை செய்யறதுக்கான அழகான ஸ்டால் தான் இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்டாலு. ஸோ இதை கான்டாக்ட் நம்பர் வேணால் கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட்டில் வந்து சீடுன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து கொடுத்துட்றேன். ஸோ எந்தெந்த பொருட்களை நீங்கள் வந்து வேல்யூ ஆடட் பண்ணி இல்லை வந்து ஆர்கானிக் சர்டிஃபிகேட் வாங்கி வெளிநாடுகளுக்கு வந்து விற்பனை செய்யலாம் அப்படிங்கிறது A to Z இவங்க வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஆர்கானிக் சர்டிஃபிகேட்டும் நீங்கள் பண்ணுற பயிருக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ இந்த ஒரு எக்ஸ்போ சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக வந்து நடந்துச்சு. அவ்வளோ மக்கள் வந்து வரவேற்பு கொடுத்து நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய ஹெல்த்தியான ப்ராடக்ட்ஸை வந்து தொடர்ந்து வந்து வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. சுத்தமான மலை தேன், அப்புறம் வந்து பார்த்தா மதிப்பு கூட்டி விற்கப்பட்ட எல்லா பொருட்களுமே இந்த ஒரு ஸ்டால் அழகாக வந்து காட்சி பண்ண பார்க்க வந்து நல்லா வந்து இருந்துச்சு. ஸோ நல்ல எக்ஸ்போஷர் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது போல் ஸ்டால்களை மறக்காமல் வந்து விசிட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டால் புதிய புதிய டெக்னாலஜி, ஒரு உழவர் உற்பத்தியாளர் குழு வந்து ஒரு MNC corporate கம்பெனிக்கு நிகராக வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் பண்ணி அவ்வளோ சூப்பராக வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக நம்ம வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் வந்து பண்ணுங்கள் நண்பா. ஸோ என்னோட எல்லா கான்டாக்ட் லிஸ்ட்டுமே நான் கண்டிப்பாக வந்து ஷார்ட்ஸ் குட்டி குட்டியாக வந்து போட்டிருப்பேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.